ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகஸ்தி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யேக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூலை 8ஆம் தேதி முதல் ஜூலை 14ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரையும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3-4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கி. இந்த மிதுன ராசியினுடைய அதிபதி புத பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். இருக்கலாமா? சூப்பர். ராசிநாதன் 2ல் இருக்கிறது சூப்பர். 11ல் செவ்வாய் இருக்கார் 4 நாள். 12ஆம் இடத்துல குரு இருக்கார், 3 நாள் செவ்வாய் இருக்கார். உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை, குரு 12ல் இருந்தாலும் ஒரு 7 குடையவன் 10 குடையவன் 12ல் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சனி பகவான் 9ல் இருந்து வக்ரகதி பெறுவதால் அவர் 8ஆம் இடத்துக்கு இருப்பதாக ஒரு ஐதீகம். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். அஷ்டமத்து சனி நடக்கிறதாக ஒரு ஐதீகம். ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை, எச்சரிக்கை தேவை. அப்போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நேரம் நல்ல நேரமா அப்படின்னா மற்ற கிரகங்கள் சாதகம் தாங்க, ஆனால் சனி பகவான் உங்களுக்கு பாதகமாக இருக்கிறாரே, எச்சரிக்கை தேவை. அஷ்டமத்து சனி அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும். நல்லா இது நாள் வரைக்கும் நல்லா போயின்னு இருந்தது. இப்போ திடீர்னு பார்த்தா ஒரு பிரேக் போட்ட மாதிரி ஒரு மந்தத்தன்மை இருக்கும் எல்லாத்துலேயுமே, எதுவுமே நிறைவேறாது, அப்படியே நிற்கும். என்ன உங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஆனால் இங்கே சனி அஷ்டமத்து சனியினுடைய நிலை இருக்கிறதால எந்த ஒரு காரியமும் ஈடேறாகாது, முழுமை பெறாது அப்படின்னு சொல்லலாம்.
ராசிநாதன் 2ல் இருக்கிறது. உங்களுடைய சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் எல்லாமே குடும்பத்தை பற்றியும், குடும்பத்தில் எப்படி ஒரு ஒற்றுமையாக இருக்கிறது, குடும்ப உறுப்பினர்களோடு ஈடுபடுறது, சம்பாத்தியம் எப்படி இருக்கிறது, பேச்சு திறமை எப்படி அப்படிங்கிற ஒரு நினைப்போடு தான் இருப்பீங்க. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஆனால் சாதிப்பதற்கு இந்த சனி வழிவிடுமா என்று சொன்னால் வழிவிடாது. உங்களை பொறுத்தவரையிலும் 3ஆம் இடத்தை வேறு சனி பார்க்குறார், முயற்சி ஸ்தானத்தை. எந்த முயற்சி எடுத்தாலும் அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா ஆகாது. அதுவும் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் வேறு கருத்து வேற்றுமை ஏற்படும், கருத்து வேறுபாடு இருக்கும் அப்படின்னு சொல்லணும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் இது போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும். இருந்த போதிலும் சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், ஒரு சிறப்பான ஒரு வாரம் சாதிக்க முடியும். அதாவது இன்ஸ்டியூஷனுக்கும் நல்ல பேர் கிடைக்கும், ஸ்டூடெண்ட்டு ஆசிரியர்களுக்கும் நல்ல பேர், புகழ், ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய நிலை. 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா போகுமா அப்படின்னா ரொம்ப நல்லா போகும் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமாக இருக்கும். மற்றபடி இந்த சுகஸ்தானம் குரு பார்க்குறார், ஆரோக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போ சுகவாசியாக இருக்க போகிறீங்க, ஆரோக்கியவாசியாகவும் இருக்க போகிறீங்க. ஆனால் 8ல் சனி இருந்தால் என்னங்க, விடுங்க, அவர் வேலையை அவர் செய்யட்டும். அதுக்காக ரொம்ப ரொம்ப டெப்த்தாக ஃபீல் பண்ணாதீங்க. மற்றபடி 5 குடையவன் 2ல் இருக்கிறது சிறப்பு. குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் இருக்கும், லட்சுமி கடாட்சம் இருக்கும், பண வரவு இருக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர் வெளிநாடு பயணம் அனுகூலத்தை தரும். தாராளமாக போகலாம். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். வீட்டில் வயசானவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் இப்போ சிறப்பாகவே இருக்கும், எந்த குறையும் இருக்காது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும்.
ஏழாம் இடத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. மனைவியால் செலவினங்களும் உண்டு. தொழில் ரீதியாக கூட செலவு இருக்கும். அதாவது கடைகண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க, இல்லை அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, கடன் வாங்கி தொழிலில் போடுவீங்க, இதெல்லாம் நடக்கும். அது உங்களுக்கு அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் அனுகூலத்தை தரும். இந்த சனி பகவான் 9இல் இருந்தாலும் 8இல் இருப்பதாக ஒரு நிலை. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இருந்தாலும் எந்த ஒரு நிலையிலும் தொழில் ரீதியாக இருக்கட்டும், உத்தியோக ரீதியாக இருக்கட்டும், எச்சரிக்கையாக இருங்க, விழிப்புணர்ச்சியாக இருங்க. எந்த நேரத்திலும் ஒரு அசிங்கம், அவமானங்கள், பின்னடைவுகள் ஏற்படலாம். 10ல் ராகு இருக்கார், அவர் அவருடைய வேலையை செய்வார். பிரம்மாண்ட நாயகன்னு பேர் அவர். தொழிலில் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்காருன்னு சொன்னால் தொழில் விருத்தியாகும். நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, விருத்தி பண்ணுங்கள். இல்லை தொழில் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். இல்லை வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், இல்லை அங்கே போய் கடைகண்ணி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலம். செவ்வாய் 11இல் இருக்கார். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் நிச்சயமாக உண்டு. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் சிறப்பான காலம். ஏழுக்குடையவன் குரு 12இல் இருக்கார், 10க்குடையவன் 12இல் இருக்கார். அப்போது பெண்களால் வருமானங்கள் உண்டு, பெண்களால் செலவினங்கள் உண்டு, நண்பர்களால் வருமானமும் இருக்கும், நண்பர்களால் செலவினங்களும் இருக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகள் மூலம் வருமானங்கள் இருக்கும். ஆனால் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல செலவினங்களும் இருக்கும். ஆனால் கூட்டு தொழில் சிறந்து விளங்குமா? சிறந்து விளங்கும். மொத்தத்தில் சூரியன் ராசியில் இருக்கிறார். எவ்வளோ நாள் இருக்கார் அப்படின்னா இந்த வாரம் முழுவதும் அங்கே தான் இருக்கார். அப்போது ஒரு கெத்து இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். இருந்தாலும் சனி பார்வை இருக்கிறது கொஞ்சம் தடைகள், தாமதங்கள் ஏற்படும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். மற்றபடி இந்த வாரம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான வாரம், சந்தோஷமான வாரமாக இருந்தாலும் எல்லா இடத்திலும் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். எச்சரிக்கை தேவை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.